சுரங்கு குதிரை.
ஆ.
வயசுலாம் 8 வயசு 7 வயசு இருக்கும்.
ம்.
அந்தாண்ட உள்ளது சுரங்கு குதிரை தான், இதுவும் சுரங்கு தான்.
ஆ.
அது குமேத்து குதிரை.
எதுண்ணே?
அது குட்டியும் குதிரை நிற்கிது, குமேத்து குதிரை.
ஆ ஆ ஆ ஓகே.
இது சுரங்கு, 8 வயசு இருக்கும்.
ஆ.
இது வந்து அப்ளே குட்டிண்ணே.
ஆ.
வெள்ளையில் அப்ளேக்கு, கருப்புல அப்ளேக்கு சொல்லுவாங்க, கருப்புல சட்டை சொல்லுவாங்க. ஒரு 3 மாதத்து குட்டியாக இருக்கும், 2 மாதம் 3 மாதத்து குட்டியாக இருக்க மாட்டேங்குது.
ஓகேண்ணே. இது என்ன ரேட்ண்ணா?
இது வந்து 15 ரூபா 20 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஓகேண்ணா.
நியாயமாக வந்தால் கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா. இது கெடாவாண்ணா?
கெடா குட்டி, ஆண் குட்டி. இது வந்து குமேத்து குட்டிண்ணே.
ஆ ஓகேண்ணா.
இதுவும் குமேத்து தான். பஞ்சகல்யாணி வரும், அது பஞ்சகல்யாணி. 4, ஆமாம், 4 கால் வெள்ளை இருக்கும், நெத்தியில் வெள்ளை இருக்கும்.
பஞ்சகல்யாணிங்களா? ஆ. நெத்திலிங்களா?
ஆமாம்.
இப்போ இந்த குதிரைக்கு என்னென்ன வயசு?
இது 3 மாதம் தாங்க, 4 மாதத்துலேயே 3 மாதம்.
ஆ நெத்திலையும் சுழி இருக்கு.
ஆமாம் ஆமாம். நெத்தி சுழி இருந்தால் தான் அது நல்லது.
ஆ ஆ
நெத்தியில் சுழி இல்லாமலாம் குதிரை வாங்கக்கூடாது. நான் ஆண் குதிரைண்ணா இது, சிவப்புல கல்டா, நெத்தியில் வெள்ளை இருக்குது, சுழிலாம் சுத்தம் தான்.
ஆ ஆ ஆ
இது குமேத்து குதிரை, இது குட்டி தான்.
ஆ. இப்போ இந்த குதிரைக்கு என்ன வயசு? இந்த குதிரைக்கு என்ன வயசுண்ணா?
ரெண்டுமே பல்லு பல்லுங்க, பச்சை குட்டி தான் ரெண்டுமே.
ஆ ஆ.
இது 20 ரூபா சொல்லுது, 25 ரூபா சொல்லுது.
ஓகே.